ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து தருகிலனாகி தான் தீங்கு நினைத்த தருகிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சல் வயிற்றில் நெருப்பின்ற நின்ற நெட்டுமாலே கருத்தை பிழைப்பித்த கஞ்சல் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தி வந்தோ பறை தருயாகில் அரித்தி வந்தோம் பறை தருகில் திருத்தக்க செல்வமோ சேவகமும் யாம் பாடினேறு தக செல்வமோ சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலொரு இந்த பாட்டுடைய விசேஷம் என்ன? ஒருத்தி மகனாய் பிறந்த தேவகிக்கு மகனாக பிறந்தவர் அந்த இரவே ஒளிந்து வசுதேவ இதில் போய் வசுதேவர் இதில் தேவ யசோதை கிட்ட வளர்றாரு. இதுக்காக இந்த கம்சனுடைய இம்சை பொறுக்காமல் அவனுக்கு தன்வினை தன் சுடன்னு ஆயிடுச்சு அவனுக்கு. என்னென்னா இந்த கம்சன் எப்படியோ தெரிஞ்சுண்டு ஐயோ நம்மளை கொல்ல போகிறோம் அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இம்சம் பண்ணுறான். அசுரர்கள் பிறகு எல்லாரும் ஜெயிச்சுன்னு வர்றாரு கண்ணை அப்படி பண்ணின்னு வரான். நிம்மதியெல்லாம் பண்ணுறான். இவன் வயிற்றில் எப்படி ஒரு எரிச்சல் பயம், அது பேர் தான் கஞ்சன் வயிற்றில்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கா. கஞ்சன்னாலே நிம்மதி இல்லாதவன், ஒரு ஏதோ எழுந்துட்டோங்கிற மாதிரி ஒரு தாபம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் கஞ்சன். இழக்க போகிறோங்கிற பயமும் இருக்கு, அதுதான் கஞ்சன்.
அந்த இப்படி இருக்க கொண்டு அதனால தான் நாங்கள்லாம் வந்தோம் அப்படின்னா கண்ணன் கேட்கலாம், நீங்கள்லாம் இந்த குளூரில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து என்ன நான் என்ன பண்ணணும்னா என்ன நீ இப்படி கேட்டுவிட்ட, நீ தான் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி உன்னுடைய தரிசனம் வேணும், நீ தான் எங்களை ஏற்றுக்கணும் பக்தனா, நாங்களாம் உன் அடையிறத விட எங்களுக்கு வேறு ஒன்றும் லட்சியம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோரும் பிரார்த்தனை பண்ண கண்ணன் அனுகிரகம் பண்ணுறாரு. அந்த இந்த பாட்டுடைய எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எல்லாருக்கும் இந்த வருத்தம்லாம் போய் இவ்வளோ நல்ல கஷ்டப்பட்டதெல்லாம் போய் அவருக்கும் கிருஷ்ணனுக்கும் கம்சனால் ஏற்பட்ட இதெல்லாம் போய் இப்போ நிம்மதியாக எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய தாத்பரியம்.